Puthukkudiyiruppu Mannakandal பகுதியில் 20க்கும் மேற்பட்ட யானைகள் கூட்டமாக வீதிக்கு வந்தமையால் அந்த வீதியால் பயணித்தவர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நேற்று மாலை 5:45 மணியளவில் வீதிக்கு வந்த யானை கூட்டம் சுமார் 15 நிமிடங்கள் குறித்த பகுதியில் நடமாடிவிட்டு பின்னர் காட்டுக்குள் சென்றுள்ளன. 20க்கும் மேற்பட்ட யானைகள் வீதிக்கு வந்தமையால் அச்சமடைந்த பயணிகள் தமது வாகனங்களை திருப்பி வந்த திசையை நோக்கி சென்றதுடன் சிலர் தூர விலகி நின்றனர். யானைகள் தானாக அவ்விடத்திலிருந்து நகர்ந்து காட்டுக்குள் சென்ற பின்னர் பயணிகள் தமது பயணத்தை தொடர்ந்தனர். அண்மை காலமாக புதுக்குடியிருப்பு மன்னாகண்டல் பகுதியில் அடிக்கடி யானைகள் வீதிக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாகண்டல் புதுக்குடியிருப்பு ரோட்டில் எத்தனை யானை நான் நினைக்கிறேன் 20 யானைக்கு மேலே இருக்கும். இப்போ நாங்கள் இந்த ரோட்டில் நாங்கள் ஆகுறோம் ரெண்டே ரெண்டு யானையை கண்டிருக்கிறோம். வேலைக்கு வழியிலே நேற்று தான் இந்த 20 யானைக்கு மேலே.